சரிக்காத, நீ ஓரத்துல வந்து சரிக்காத.
அண்ணா இங்க கொஞ்சம் கொஞ்சம் வேகமா அண்ணா.
இரு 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 இரு, மேலே ஏறு. மேலே ஏறுப்பா. ஹலோ, ஏய் ஆளுக்கு ஒன்று சொல்லாத, மேலே ஏறு, மேலே ஏறு. ஏய் இரு, தகரத்தை மாத்து.
இருப்பா இருப்பா, அவங்க ஏதோ சொல்றாங்க, இருப்பா.
மேலே ஓரத்துல போட்டு உள்ளார. ஏய் போடு. உப்ப போடு, உப்ப போடு. ஏய் எல்லாம் நவருப்பா, உப்ப போடு. தூக்கி போடு, உப்பா. மேலே மேலே போடு, அங்கேயே பிரிச்சு போடு. ஏய் தூக்கி போடு, பாக்கிட்ட அங்கேயே போடு. தூக்கி போறாங்களா? ஏப்பா பொறுமையா வெளியே போ. ராமலிங்கம் எங்க? ராமலிங்கம் அங்க போ, அங்க தலைமாட்டிட்ட போ. ஏய் நவரும்பா, நவரு, ஏன் மேலே தலைமாட்டிட்டு போ. ஏய் மேலே ஏறுப்பா, மேலே ஏறு, மேலே நவந்து விடு. தலைமாட்டிட்டு போ, மேலே ஏறு.
எல்லாம் தள்ளிட்டு போங்க எட்டத்தை. பாடி மட்டும் கொஞ்சம் தள்ளி விடு, அப்புறம் வண்டியை விட்டு இழுத்துடுறோம். பாடி ஏய், நான் சொல்றது கேளு. பாடி மட்டும் தள்ளி விடு. போ போ, எட்டத்தை போங்க. இருடா இருடா, எட்டத்தை போக சொல்ல ஆள்ல. போப்பா, எட்டத்தை போங்கப்பா. நீ போ அந்த பக்கம், தலைமாட்டு பக்கம் போ, தலைமாட்டு பக்கம் போ. பாதி மண்ணை இழுத்துடு, அவங்க பாடி மூடுற வரையும் இழுத்துடு. போ, எட்டத்தை போ.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun news bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.